வணக்கம். NMMS தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கிற உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம உங்க அறிவியல் புத்தகத்துல இருக்கிற நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் பாடத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம், சரியா?
ஆமா.
இது பாத்தீங்கன்னா 7ஆம் வகுப்புலயும் இருக்கு, 8ஆம் வகுப்புலயும் இருக்கு. ஆனா நாம இன்னைக்கு 7ஆம் வகுப்புல இருக்கிற அந்த அடிப்படைகளை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா, இது ரொம்ப உதவும்.
ஆமா, அந்த அணு, மூலக்கூறு, தனிமம், சேர்மம், அப்புறம் அந்த அணுக்கட்டு எண், இதெல்லாம் பத்தி தானே பேச போறோம்.
அதேதான். இது வேதியியலோட அஸ்திவாரம் மாதிரி. இது நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பின்னாடி வர்ற பாடங்கள்லாம் ரொம்ப எளிதா இருக்கும். நீங்க உங்க புத்தகத்தையும் கையில வச்சுக்கோங்க. நாம ஆரம்பிக்கலாம்.
சூப்பர். முதல்ல நம்மள சுத்தி இருக்கிற இந்த பொருள்கள், அதாவது நம்ம பார்க்கிற தொடுற எல்லாமே, மேசை, நாற்காலி, தண்ணீர், காத்து, இதுக்கெல்லாம் பொதுவா பருப்பொருள்கள்னு சொல்றோம். இது அடிப்படையில எதனால் ஆனது?
ரொம்ப நல்ல கேள்வி. இந்த எல்லா பருப்பொருட்களுமே அணுக்கள் அப்படின்னு சொல்ற மிக மிக நுண்ணிய துகள்களால ஆனது.
அணுக்கள் எவ்வளவு சின்னது அது?
கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு சின்னது. நம்ம கண்ணால பார்க்க முடியாது, ஏன் சாதாரண நுண்ணோக்கியால கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நுண்ணியது. இதுதான் ஒரு பொருளோட அடிப்படை அழகு.
ஓஹோ.
பல காலமா இதை பிரிக்கவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
ஆமா, டால்டன் கொள்கை அதானே சொல்லுச்சு.
கரெக்ட். ஆனா இப்ப நமக்கு தெரியும், அணுவுக்குள்ளேயும் புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான்னு இன்னும் சின்ன துகள்கள் இருக்குன்னு. ஆனா ஒரு பொருளோட வேதியியல் பண்புகளை தீர்மானிக்கிற அந்த பேசிக் யூனிட் அது அணுதான்.
ஓகே, அணுதான் அடிப்படை.
இந்த பிரபஞ்சத்திலேயே மிக அதிகமா காணப்படுற அணு எதுன்னு கேட்டா அது ஹைட்ரஜன் அணு. ஆனா நம்ம பூமியில குறிப்பா நிலப்பரப்புல பாத்தீங்கன்னா இரும்பு, ஆக்சிஜன், சிலிக்கன் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான அணுக்கள். உங்க புத்தகத்துல பக்கம் 30ல இது பத்தி இருக்கு.
சரி, இப்போ இந்த அணுக்கள் எல்லாம் தனித்தனியா இல்லாம ஒன்னோட ஒண்ணு சேர்ந்தா என்ன ஆகும்? அதுக்கு வேற பேர் இருக்கா?
இருக்கு. அணுக்கள் ஒன்னோட ஒண்ணு ஒரு வேதி பிணைப்பு அப்படின்ற ஒரு ஈர்ப்பு விசையால சேரும்போது மூலக்கூறுகள் அப்படின்னு உருவாகுது.
மூலக்கூறுகள் அப்படின்னா?
இப்போ உதாரணத்துக்கு 2 இல்ல அதுக்கு மேல அணுக்கள் சேர்ந்து உருவாகிற ஒரு அமைப்பு தான் மூலக்கூறு.
ஓஹோ, அணு தனியா இருக்கிறதும் உண்டு, அணுக்கள் ஒன்னா சேர்ந்தா அது மூலக்கூறு.
இதுல ஒரே மாதிரியான அணுக்களும் சேரலாம்.
ஒரே மாதிரியான அணுக்களா? எப்படி?
இப்போ நம்ம சுவாசிக்கிற காத்துல ஆக்சிஜன் இருக்கு இல்லையா? அதோட குறியீடு O2. இதுல 2 ஆக்சிஜன் அணுக்கள் சேர்ந்திருக்கு. இது ஒரு மூலக்கூறு. அதே மாதிரி ஓசோன் கேள்விப்பட்டிருப்பீங்க, O3. அதுல 3 ஆக்சிஜன் அணுக்கள் இருக்கு.
ஓ, O2 O3. சரி.
அல்லது வேற வேற வகையான அணுக்களும் சேரலாம். அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் நம்ம குடிக்கிற தண்ணீர், நீர்.
நீர், அதோட ஃபார்முலா H2O தானே?
ஆமா, H2O. இதுல பாருங்க, ரெண்டு ஹைட்ரஜன் அணுக்களும் ஒரு ஆக்சிஜன் அணுவும் சேர்ந்து ஒரு நீர் மூலக்கூறு உருவாகுது. இதுவும் மூலக்கூறு தான்.
அப்போ மூலக்கூறுல ஒரே மாதிரி அணுக்களும் இருக்கலாம், வேற வேற அணுக்களும் இருக்கலாம். சரி.
இதுல ஓரணு மூலக்கூறு, ஈரணு, மூவணு, பல அணு மூலக்கூறுன்னு வகைகள் இருக்கு. மந்த வாயுக்கள் ஹீலியம், நியான் மாதிரிலாம் ஓரணு. ஆக்சிஜன் O2 ஈரணு, ஓசோன் O3 மூவணு, பாஸ்பரஸ் P4, sulphur S8 இதெல்லாம் பல அணு மூலக்கூறுகள். இந்த எடுத்துக்காட்டுகள் MCQ தேர்வுக்கு முக்கியம். பக்கம் 30, 31ல பார்க்கலாம்.
சரி, அப்போ அடுத்ததா தனிமம், சேர்மம். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இதுக்கும் அணு மூலக்கூறுக்கும் என்ன தொடர்பு?
இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. முதல்ல தனிமம், அதாவது எலமெண்ட். இது ரொம்ப சிம்பிள். ஒரே ஒரு வகையான அணுக்களால் மட்டுமே ஆனதுதான் தனிமம்.
ஒரே வகையான அணுக்களா? எப்படிங்க?
இப்போ ஒரு தங்க கட்டி AU எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, பியூர் கோல்டு மாதிரி.
அதேதான். அதை நீங்க எவ்ளோ சின்னதா உடைச்சாலும் அதுல இருக்கிற கோடிக்கணக்கான அணுக்கள் எல்லாமே தங்க அணுக்களா தான் இருக்கும். வேற எந்த வகை அணுவும் அதுல கலந்திருக்காது. இரும்பு Fe அப்படிதான். ஆக்சிஜன் வாயு O2 கூட பாருங்க. அது ஒரு மூலக்கூறு O2, ரெண்டு ஆக்சிஜன் அணுக்கள் சேர்ந்தது. ஆனா அந்த மூலக்கூறுல இருக்கிற ரெண்டுமே ஆக்சிஜன் அணுக்கள் தான், வேற எதுவும் இல்ல. அதனால ஆக்சிஜனும் ஒரு தனிமம் தான். ஆக்சிஜன்கிற பொருள் ஒரு தனிமம். அது இயற்கையில பெரும்பாலும் O2ன்ற மூலக்கூறு வடிவத்துல காணப்படுது. முக்கியமா கவனிக்க வேண்டியது, அந்த மூலக்கூறுல ஒரே வகையான அணுக்கள் மட்டும்தான் இருக்கு.
சரி, புரியுது. அப்போ சேர்மம்னா அதுல பல வகை அணுக்கள் இருக்குமா?
கரெக்ட், சரியா கணிச்சிட்டீங்க. சேர்மம் காம்பவுண்ட் அப்படின்னா இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட வெவ்வேறு தனிமங்களோட அணுக்கள்.
வெவ்வேறு தனிமங்கள். ஓகே.
ஆமா. அந்த அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட நிலையான விகிதத்துல வேதியியல் பிணைப்பு மூலமா இணைஞ்சு உருவாகிறது தான் சேர்மம்.
நிலையான விகிதமா? உதாரணம் சொல்லுங்க.
நிச்சயமா. நம்ம ரொம்ப பரிச்சயமான உதாரணம் நீர், H2O. இதுல ஹைட்ரஜன் H, oxygen Oன்னு ரெண்டு வேற வேற தனிமங்களோட அணுக்கள் இருக்கு.
ஆமா.
என்ன விகிதத்துல இருக்கு? ரெண்டு ஹைட்ரஜன் அணுவுக்கு ஒரு ஆக்சிஜன் அணு, அதாவது 2:1 விகிதம். இந்த விகிதம் மாறவே மாறாது நீரா இருந்தா.
ஓ, 2:1ல சேர்ந்தாதான் அது நீர்.
அதே மாதிரி நம்ம சாதாரண உப்பு சோடியம் குளோரைடு NaCl. இதுல சோடியம் Na, chlorine Clன்னு ரெண்டு தனிமங்களோட அணுக்கள் இருக்கு. என்ன விகிதம்?
NaClன்னு எழுதுறோம். அப்போ ஒரு சோடியம் ஒரு குளோரின், 1:1.
மிகச்சரியா சொன்னீங்க, 1:1 விகிதம். இதுதான் சேர்மம். வெவ்வேறு அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்துல வேதியியல் முறையில இணைஞ்சிருக்கணும்.
இந்த குறிப்பிட்ட விகிதம் ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், ஹைட்ரஜன் எரியும் தன்மை உள்ளது, ஆக்சிஜன் எரியறதுக்கு உதவும். ஆனா இது ரெண்டும் சேர்ந்த நீர் H2O வந்து நெருப்பு அணைக்குது. ஒரு சேர்மத்தோட பண்பு ஏன் அதை உருவாக்குன தனிமங்கள்ல இருந்து இவ்ளோ வித்தியாசமா இருக்கு?
மிக அருமையான கேள்வி இது. அந்த குறிப்பிட்ட விகிதம் தான் அந்த சேர்மத்தோட அடையாளமே. H2Oனா நீர். விகிதம் மாறி H2O2ன்னு ஆச்சுன்னா அது ஹைட்ரஜன் பெராக்சைடு. அதுக்கு வேற பண்புகள்.
ஓ, அப்படியா?
ஆமா, ஏன் பண்புகள் மாறுதுன்னா அணுக்கள் சும்மா ஒன்னோட ஒண்ணு கலந்து நிக்கல. அவை வேதியியல் பிணைப்பால இணையுது. அப்படி இணையும் போது அந்த அணுக்களோட எலக்ட்ரான் அமைப்புல மாற்றம் ஏற்படுது. புதுவிதமான பிணைப்புகள் உருவாகுது. இதனால புதுசா உருவான அந்த சேர்மத்துக்கு அதை உருவாக்குன தனிமங்கள் கிட்ட இல்லாத முற்றிலும் புதிய பண்புகள் கிடைக்குது.
அப்போ வெறும் கலவை மிக்ஸ்சருக்கும் சேர்மத்துக்கும் இதுதான் முக்கிய வித்தியாசமா? கலவையில பண்புகள் மாறாது.
சரியா சொன்னீங்க. இப்போ காத்து ஒரு கலவை. அதுல ஆக்சிஜன், நைட்ரஜன் எல்லாம் இருக்கு. ஆனா ஆக்சிஜன் அதோட பண்பையும் நைட்ரஜன் அதோட பண்பையும் வச்சிருக்கு. ஆனா சேர்மத்துல அப்படி இல்ல. வேதியியல் மாற்றம் நடந்ததால பண்புகளே மாறிடுது.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இப்போ வரைக்கும் மொத்தம் எத்தனை தனிமங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க?
இப்ப வரைக்கும் நமக்கு தெரிஞ்சது மொத்தம் 118 தனிமங்கள். இதுல இயற்கையாவே கிடைக்கிறது 94. மீதி 24 தனிமங்கள் வந்து ஆய்வகங்கள்ல செயற்கையா உருவாக்கினது.
118 தனிமங்கள். இது எங்கெல்லாம் இருக்கு?
எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்ம உடம்புலயே பாருங்க. Oxygen, carbon, hydrogen, nitrogen, calcium, phosphorus இதெல்லாம் முக்கியமா இருக்கு. காத்துல நைட்ரஜன், ஆக்சிஜன் அதிகமா இருக்கு. மண்ணில சிலிகான், அலுமினியம், இரும்பு இப்படி.
இந்த 118 தனிமங்களையும் அதோட பண்புகளை வச்சு பிரிக்கிறாங்கன்னு சொன்னீங்க. உலோகம், அலோகம்னு. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான வகைப்பாடு. தனிமங்களோட பொதுவான இயற்பியல் வேதியியல் பண்புகளை வச்சு உலோகம், அலோகம், உலோக போலி அப்படின்னு பிரிக்கிறாங்க. பக்கம் 32, 33ல அட்டவணை 3.3 இருக்கு. அது ரொம்ப முக்கியம்.
சொல்லுங்க, உலோகங்களோட பண்புகள் என்ன?
உலோகங்கள் பொதுவா பாத்தீங்கன்னா நல்ல பளபளப்பா இருக்கும். தங்கம், வெள்ளி, இரும்பெல்லாம் பார்த்திருக்கீங்க இல்லையா? அப்புறம் ரொம்ப கடினமா இருக்கும்.
ஆமா.
ஆனா இதுல ஒரு விதிவிலக்கு இருக்கு. சோடியம் Na அப்படின்ற உலோகம் ரொம்ப மென்மையா இருக்கும். கத்தியால கூட வெட்டலாம். இது பரீட்சையில கேட்கலாம்.
ஓ, சோடியம் மென்மையான உலோகம். சரி.
அப்புறம் உலோகங்களை சுத்தியாலால தட்டுனா உடையாம மெல்லிய தகடா மாறும். கம்பியா நீட்ட முடியும். முக்கியமா மின்சாரத்தையும் வெப்பத்தையும் நல்லா கடத்தும். அதனால தான் கரண்ட் ஒயர்ல தாமிரம் பயன்படுத்துறோம்.
ஆமா, உண்மைதான்.
இதுலயும் ஒரு விதிவிலக்கு. பாதரசம் Hg, mercury, அது உலோகம்தான். ஆனா அறை வெப்பநிலையில திரவமா இருக்கும். அது மின்சாரத்தை கடத்தினாலும் மற்ற உலோகங்கள் அளவுக்கு இல்ல.
பாதரசம் திரவ உலோகம். ஓகே, அப்போ அலோகங்கள் எப்படி இருக்கும்?
அலோகங்கள் இதுக்கு நேர்மாறா இருக்கும்.
பொதுவா பளபளப்பு இருக்காது, மென்மையா இருக்கும், சுத்தியாலால தட்டுனா உடைஞ்சு போயிடும், நொறுங்கும் தன்மை கொண்டதுன்னு சொல்லுவோம்.
சரி.
மின்சாரத்தையும் வெப்பத்தையும் கடத்தாது, அரிதில் கடத்திகள்னு சொல்றோம். ஆனா இங்கேயும் சில முக்கியமான விதிவிலக்குகள் இருக்கு.
சொல்லுங்க.
வைரம். அது கார்பனோட ஒரு வடிவம், அலோகம்தான். ஆனா உலகத்திலேயே மிக கடினமான பொருள் அதுதான். இன்னொன்னு கிராஃபைட். அதுவும் கார்பனோட இன்னொரு வடிவம். பென்சில் முனையில இருக்குமே அதுதான். அது அலோகமா இருந்தாலும் மின்சாரத்தை நல்லா கடத்தும். இது ரொம்ப முக்கியம்.
வைரம் மிக கடினம், கிராஃபைட் மின்சாரத்தை கடத்தும். ரெண்டுமே கார்பன். ஆச்சரியமா இருக்கே.
ஆமா. அப்புறம் அலோகங்கள் திண்மம், கார்பன், சல்ஃபர், திரவம், வாயு, ஆக்சிஜன், நைட்ரஜன் அப்படின்னு மூணு நிலையிலையும் இருக்கும். புரோமின் Br மட்டும்தான் அறை வெப்பநிலையில திரவமா இருக்கிற அலோகம்.
புரோமின் திரவ அலோகம். சரி, இப்போ உலோக போலின்னு சொன்னீங்களே.
உலோக போலிகள்னா உலோகங்களோட பண்புகளையும் கொஞ்சம் அலோகங்களோட பண்புகளையும் கொஞ்சம் காட்டும். ரெண்டுக்கும் நடுவுல. உதாரணத்துக்கு சிலிக்கான், போரான், ஜெர்மானியம் இதெல்லாம் செமிகண்டக்டர்ஸ் செய்ய பயன்படுது.
இந்த வகைப்பாடு, இந்த பண்புகள், குறிப்பா நீங்க சொன்ன விதிவிலக்குகள், சோடியம், பாதரசம், வைரம், கிராஃபைட், புரோமின், இதெல்லாம் தேர்வுல எப்படி கேட்பாங்க?
பொறுத்துக மாதிரி கேட்கலாம். இல்லனா கீழ்கண்டவற்றுள் எது மென்மையான உலோகம் அப்படின்னு நேரடியா கேட்கலாம். இல்லனா மின்சாரத்தை கடத்தும் அலோகம் எது அப்படின்னு கேட்கலாம். அதனால இந்த அட்டவணை 3.3 நல்லா பார்த்துக்கோங்க.
சரி, அடுத்து இத்தனை தனிமங்கள் இருக்கு. அதோட பேரெல்லாம் முழுசா எழுதிட்டு இருக்கிறது கஷ்டம் இல்லையா? அதுக்கு ஏதாவது சுருக்கமான வழி இருக்கா?
இருக்குதே. அதுக்கு தான் வேதியியல் குறியீடுகள் பயன்படுத்துறோம். ஒவ்வொரு தனிமத்துக்கும் ஒரு குறியீடு இருக்கு.
எப்படி முடிவு பண்றாங்க அந்த குறியீட்டை?
பொதுவா தனிமத்தோட ஆங்கில பெயர் அல்லது லத்தீன் பெயர்ல இருந்து முதல் எழுத்தை எடுத்துப்பாங்க. அந்த முதல் எழுத்து எப்பவுமே பெரிய எழுத்துல இருக்கணும். உதாரணமா ஆக்சிஜனுக்கு O, ஹைட்ரஜனுக்கு H, கார்பனுக்கு C.
Okay, முதல் எழுத்து மட்டும்.
சில சமயம் முதல் எழுத்து ஏற்கனவே வேற ஒரு தனிமத்துக்கு குறியீடா இருந்தா முதல் எழுத்தையும் அதுக்கு அடுத்து வர்ற இன்னொரு எழுத்தையும் சேர்த்து எடுத்துப்பாங்க. அப்படி எடுக்கும்போது முதல் எழுத்து பெரிய எழுத்தாவும் ரெண்டாவது எழுத்து சிறிய எழுத்தாவும் இருக்கணும்.
Small letter.
உதாரணம் சொல்லுங்களேன்.
கால்சியம், அதுக்கு Ca. கார்பனுக்கும் C, கால்சியத்துக்கும் Cன்னு வைக்க முடியாது இல்லையா? அதனால Ca. அதே மாதிரி குளோரின்க்கு Cl. சில தனிமங்களுக்கு அதோட லத்தீன் பேர்ல இருந்து குறியீடு வரும். சோடியம் பாருங்க, இங்கிலீஷ் பேர் சோடியம், ஆனா குறியீடு Na. ஏன்னா அதோட லத்தீன் பேர் நேட்ரியம், நேட்ரியம். அதே மாதிரி பொட்டாசியம்த்துக்கு K, கேலியம். இரும்புக்கு Fe, ferrum. இந்த குறியீடுகளை நீங்க கொஞ்சம் எழுதி பழகணும். பக்கம் 33, 34ல இது பத்தி இருக்கு. செயல்பாடு 1 செஞ்சு பாருங்க.
சரி, தனிமங்களுக்கு குறியீடு. அப்ப சேர்மங்களுக்கு H2O, NaCl அப்படின்னு எழுதுறோமே, அது என்ன? அதுக்கு பேரு வேதியியல் வாய்ப்பாடு, கெமிக்கல் ஃபார்முலா.
ஒரு சேர்மத்தோட ஒரு மூலக்கூறுல எந்தெந்த தனிமத்தோட அணுக்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு குறியீடுகளையும் எண்களையும் கீழ்குறியீடு சப்ஸ்கிரிப்ட் வச்சு சொல்றது தான் வாய்ப்பாடு.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. H2Oவையே எடுத்துக்கலாம்.
H2O. இதுல Hன்றது ஹைட்ரஜனோட குறியீடு, Oன்றது ஆக்சிஜனோட குறியீடு. Hக்கு கீழே சின்னதா 2 போட்டிருக்கு இல்லையா?
ஆமா.
அது அந்த மூலக்கூறுல 2 ஹைட்ரஜன் அணுக்கள் இருக்குன்னு காட்டுது. ஓக்கு பக்கத்துல எந்த எண்ணும் இல்ல அப்படின்னா அங்க 1 இருக்குன்னு அர்த்தம். அதாவது ஒரு ஆக்சிஜன் அணு. ஆக H2Oனா 2 ஹைட்ரஜன் அணுவும் ஒரு ஆக்சிஜன் அணுவும் சேர்ந்த ஒரு நீர் மூலக்கூறு.
ஓஹோ, குளுக்கோஸ் ஃபார்முலா C6H12O6. அப்ப 6 கார்பன், 12 ஹைட்ரஜன், 6 ஆக்சிஜன் அணுக்கள் இருக்கு. சரியா?
சரியா சொன்னீங்க. அட்டவணை 3.5ல பக்கம் 36ல சில பொதுவான சேர்மங்களோட வாய்ப்பாடுகள் இருக்கு. நீர், குளுக்கோஸ், சமையல் உப்பு, எத்தனால், அம்மோனியா, கந்தக அமிலம் H2SO4, methane CH4, sucrose C12H22O11. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
சரி, கடைசியா நாம பார்க்க வேண்டியது அணுக்கட்டு எண், அட்டாமிசிட்டி. அது என்னதுங்க?
அணுக்கட்டு எண் இது ரொம்ப எளிமையான ஒரு கான்செப்ட் தான். ஒரு தனிமமா இருக்கட்டும் இல்ல ஒரு சேர்மமா இருக்கட்டும், அதோட ஒரே ஒரு மூலக்கூறுல, நல்லா கவனிங்க, ஒரே ஒரு மூலக்கூறுல மொத்தம் எத்தனை அணுக்கள் இருக்கோ அந்த மொத்த எண்ணிக்கை தான் அந்த மூலக்கூறோட அணுக்கட்டு எண்.
சரி, ஓ, ஒரு மாலிக்யூல்ல இருக்கிற டோட்டல் ஆட்டம்ஸோட எண்ணிக்கை.
அவ்வளவுதான், சிம்பிள்.
உதாரணத்தோட சொன்னா இன்னும் தெளிவா புரியும் நினைக்கிறேன்.
நிச்சயமா. இப்போ ஆக்சிஜன் மூலக்கூறு எடுத்துக்கலாம். அதோட வாய்ப்பாடு ஃபார்முலா என்ன?
O2.
சரி, அதுல எத்தனை ஆக்சிஜன் அணுக்கள் இருக்கு?
2.
அப்போ ஆக்சிஜன் மூலக்கூறோட O2ஓட அணுக்கட்டை எண் 2. இதை நாம ஈரணு மூலக்கூறு, டயாட்டாமிக் மாலிக்யூல்னு சொல்லுவோம்.
ஓகே, ஈரணு.
இப்போ ஓசோன் எடுத்துக்கலாம். அதோட ஃபார்முலா O3.
O3, 3 oxygen அணுக்கள்.
கரெக்ட். அப்போ ஓசோனோட அணுக்கட்டு எண் என்ன?
3.
சரியா சொன்னீங்க. இது மூவணு மூலக்கூறு, ட்ரையாட்டாமிக் மாலிக்யூல். சரி, நீர் மூலக்கூறுக்கு வருவோம். H2O.
H2O, 2 hydrogen, ஒரு ஆக்சிஜன், மொத்தம் 3 அணுக்கள்.
சூப்பர். அப்போ நீரோட அணுக்கட்டு எண்ணும் 3 தான்.
ஆக்சிஜனுக்கு O2 2, ஓசோனுக்கு O3 3, நீருக்கும் H2O 3. சரி, வேற உதாரணம் இருக்கா?
இருக்கு. பாஸ்பரஸ் இயற்கையில P4 மூலக்கூறா இருக்கும். அப்போ அதோட அணுக்கட்டு எண்
P4 4.
அருமை. சல்ஃபர் வந்து S8 மூலக்கூறா இருக்கும்.
S8, அப்ப 8.
அப்படியேதான். இது பல அணு மூலக்கூறுக்கு உதாரணம். ஆக ஒரு மூலக்கூறுல இருக்கிற எல்லா அணுக்களையும் எண்ணி சொன்னா அதுதான் அணுக்கட்டு எண்.
ரொம்ப சிம்பிள் தான் இது. NMMS தேர்வுக்கு இது எப்படி பயன்படும்?
ஃபார்முலா கொடுத்து அணுக்கட்டு எண் கேட்பாங்களா?
நேரடியா அணுக்கட்டு எண் என்னன்னு கேட்கலாம். இல்லனா ஒரு நாலு மூலக்கூறு ஃபார்முலா கொடுத்துட்டு இதுல எதுக்கு அணுக்கட்டு எண் அதிகம், எதுக்கு குறைவுன்னு ஒப்பிட சொல்லலாம்.
ஓ, கம்பேரிசன் மாதிரி.
ஆமா.
சரி, இப்போ இந்த பாடத்தோட கடைசி பகுதிக்கு வருவோம். பருப்பொருட்களை வெப்பப்படுத்தினா என்ன ஆகும்?
வெப்பங்கிறது ஒரு ஆற்றல் இல்லையா? நாம ஒரு பொருளை சூடுபடுத்தும் போது அந்த வெப்ப ஆற்றல் அந்த பொருளோட துகள்களுக்கு, அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளுக்கு போகுது.
அப்போ அந்த துகள்கள் என்ன பண்ணும்?
ஆற்றல் கிடைச்சதும் அந்த துகள்கள் வேகமா அதிர ஆரம்பிக்கும். அப்படி அதிரும்போது துகள்களுக்கு நடுவில் இருக்கிற இடைவெளி அதிகமாகி ஒன்ன விட்டு ஒன்னு விலகி போகும். இதனால மொத்த பொருளும் கொஞ்சம் பெருசாகும். அதுக்கு பேரு தான் விரிவடைதல், எக்ஸ்பான்ஷன்.
ஓ, சூடுபடுத்தினா பொருள் விரிவடையும்.
ஆமா, அதோட பருமன், வால்யூம் அதிகரிக்கும். ஆனா அதோட நிறை மாறாது. ஏன்னா உள்ள இருக்கிற துகள்களோட எண்ணிக்கை மாறலையே.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கே. வெப்பக்காற்று பலூன் பார்த்திருக்கீங்களா? அதுக்குள்ள இருக்கிற காத்த சூடுபடுத்தும் போது காத்து விரிவஞ்சி லேசாகுது. அதனால பலூன் மேல பறக்குது.
ஆமா ஆமா, பாத்திருக்கேன்.
இன்னும் அதிகமா வெப்பப்படுத்தினா நிலை மாற்றம் கூட நடக்கும். திண்ம பொருள் உருகி திரவமா மாறும், மெல்டிங். திரவம் கொதிச்சு வாயுவா மாறும், பாயிலிங். இதெல்லாம் வெப்பத்தோட விளைவுகள். பக்கம் 37, 38ல இத பத்தி இருக்கு.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. சரி, இப்போ நீங்க இந்த பாடத்தை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு பார்க்கலாமா? உங்க ஸ்கிரீன்ல இப்போ பயிற்சி வினாக்கள் வரும்.
ஆமா, நீங்க வீடியோவை கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டு உங்க புத்தகத்தை பார்த்து கூட பரவாயில்ல, இல்லனா ஞாபகப்படுத்தி அந்த கேள்விகளுக்கு பதில் எழுத முயற்சி பண்ணுங்க.
அதுக்கப்புறம் அதுக்கான சரியான விடைகளும் அதே ஸ்கிரீன்ல வரும்.
விடைகளை பார்க்கும்போது இதுதான் சரின்னு மட்டும் பார்க்காம ஏன் இது சரி அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. அப்படி யோசிச்சு படிக்கிறது தான் உண்மையான கற்றல். அதுதான் தேர்வுல உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும்.
நிறைவா ஒரே ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. சோடியம் NAன்னு ஒரு தனிமம் இருக்கு. அது தண்ணில பட்டா தீ பிடிக்கும். ரொம்ப ஆபத்தானது. குளோரின் Clன்னு ஒரு வாயு இருக்கு. அதுவும் ஒரு நச்சு வாயு. ஆனா இந்த ரெண்டு ஆபத்தான தனிமங்களும் ஒரு குறிப்பிட்ட விகிதத்துல வேதியியல் முறைப்படி சேரும்போது நமக்கு என்ன கிடைக்குது?
சமையல் உப்பு, NaCl. நம்ம சாப்பாட்டுக்கு போடுறோமே அந்த உப்பு.
பாத்தீங்களா? ரெண்டு ஆபத்தான பொருள் சேர்ந்து நமக்கு தேவையான முற்றிலும் வேறு பண்புள்ள ஒரு பொருளா மாறுது. இப்படி ரொம்ப சாதாரணமான எளிமையான பொருட்கள்ல இருந்து முற்றிலும் புதுசான, சில சமயம் ஆச்சரியமான பண்புகளோட புதிய பொருட்களை இந்த இயற்கை எப்படி உருவாக்குது? இது ஒரு பெரிய வேதியியல் அதிசயம் இல்லையா? இத பத்தி யோசிங்க. உங்க தேர்வு நல்லபடியா அமைய எங்க வாழ்த்துக்கள்.
நல்லா படிங்க. All the best.